வணக்கம். Big topic with Karthick MaayaKumar. Complaint கொடுக்க வந்த ஒரு பெண்மணியை அழ கழிச்சிருக்காங்க. வேற எங்கேயும் இல்லை, நம்ம சேலையூர் போலீஸ் ஸ்டேஷன் இருக்குல்ல, அதை சார்ந்த புண்ணியவான்கள் தான். அந்த அதிகாரிகளையும் அந்த போலீஸ் அதிகாரிகளையும் தன்னோட கட்டுப்பாட்டின் கீழே வர ஒவ்வொரு காவலர்களையும் வாக்கி டாக்கி மூலமாக நம்ம tambaram commissioner ravi அவர்கள் வச்சு செஞ்சிருக்காப்புல. அந்த வாக்கி டாக்கி உரையாடல் தான் முழுசாக கேட்க போகிற நிகழ்ச்சியில் போகலாம். அண்மையில் பார்த்தீங்கன்னா இந்த சென்னை போலீஸ் அப்படின்ற அந்த மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தில் இருந்து ஒரு துணுக்கு மட்டும் அப்படியே தனியாக பிரிக்கப்பட்டுச்சு. அதுதான் tambaram. தாம்பரத்துக்கு தனியாக ஒரு கமிஷனர் வராருப்பா, போலீஸ் கமிஷனர் அப்படின்ற அறிவிப்பு வெளியானதும் யாருப்பா அந்த போலீஸ் கமிஷனராக இருப்பா அது இதுன்னு பல பேரை முணுமுணுக்க ஆரம்பிச்சாங்க. அதில் பெரும்பாலானோர் முணுமுணுத்தது, குறிப்பாக பத்திரிகையாளர்கள் எல்லாருமே முணுமுணுத்த ஒரே பேர் பார்த்தீங்கன்னா ரவி, ரவி ஐபிஎஸ். எல்லாம் எதிர்பார்த்த மாதிரியே தாம்பரத்தோட கமிஷனராக ரவி ஐபிஎஸ் அவர்கள் நியமிக்கப்பட்டாங்க. இவர் நியமிக்கப்பட்டதுக்கு பிற்பாடு நிறைய அதிரடியான அறிவிப்புகளை வெளியிட ஆரம்பிச்சார். ஏன்னா இவரோட கடந்த கால ரெக்கார்ட்ஸ் அப்படி, மனுஷன் போகிற இடத்துலலாம் எல்லா ரவுடிகளையும் களை எடுக்கிறது, சட்டம் ஒழுங்குக்கு பிரச்சனை ஏற்படுதுன்னா இவர் முன்னாடி வந்து நின்று அந்த பிரச்சனை ஆரம்பிக்கும் போதே முடிச்சு வைக்கிறது, இது போல நிறைய வேலைகளை பார்த்துருக்காரு. நான் அதை பற்றி நான் போக போக சொல்கிறேன். இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவரோட அந்த ஆஃபீஸ் இருக்குல்லங்க, கமிஷன் அலுவலகம், இந்த கமிஷனர் ஆஃபீஸ்க்கு ஒரு லேடி கிட்டத்தட்ட 4 முறை தொடர்ந்து போயிட்டு போயிட்டு வந்திருக்காங்க. இந்த லேடி தொடர்ந்து வர்றதை இவர் நல்லா அப்சர்வ் பண்ணியிருக்காரு. இவர் கூப்பிட்டு விசாரிச்சிருக்காரா என்னன்னு தெரியல. ஒரு கடத்துல என்ன பண்ணிட்டாரு, வாக்கி டாக்கி மூலமா ஒரு சில போலீஸ் ஆஃபீஸர்ஸை தொடர்பு கொள்ள ஆரம்பிச்சிட்டாரு. சம திட்டுங்க, சரியான திட்டு. திட்டு வாங்கினது போலீஸு, திட்டினதும் போலீஸ் தான், திட்டினது நம்மால் ரவி அவர்கள் தான். அதுவும் ஸ்பெசிஃபிக்காக இந்த சேலையூர் பள்ளிக்கரணை போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு பார்த்தீங்களா, அதில் இருந்தவங்கள வச்சு செஞ்சுட்டாருங்க. ஏன்னா அந்த குறிப்பிட்ட லேடி சேலையூர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு நடையாக நடந்திருக்காங்களாம். அவங்க கொடுத்த புகார் மேலே நடவடிக்கை எடுக்கப்படலை. அது மட்டும் இல்லை, அங்கே இங்கேன்னு மாற்றி விடுறாங்களாம். அதுவும் கமிஷனர் ஆஃபீஸ் போன உள்ள இருக்க புண்ணியவா யார் சொன்னான்னு தெரியல. அது இதுன்னு குழப்பத்தை ஏற்படுத்தவே தான் அந்த பெண்மணி கமிஷனர் ஆஃபீஸ் வரைக்கும் போயிருக்காங்க. அவங்க போனதுனால தான் வாக்கி டாக்கி மூலமா ரவி அவர்களோட என்ட்ரி அமைஞ்சிருக்கு. பள்ளிக்கரணை போலீஸ் ஸ்டேஷன்ல ஒர்க் பண்றீங்களா, உங்களெல்லாம் மொத்தமா தூக்கி மாத்திருவேன், டிரான்ஸ்ஃபர்ன்ற விஷயத்தை தான் அப்படி சொல்றாருங்க. டொக்கில் தூக்கி போட்டுருவேன், பொதுமக்களை துன்புறுத்துறதுக்காக நீங்களா இருக்கீங்க, அது இதுன்னு பயங்கரமா திட்டினாப்ல அந்த வாக்கி டாக்கி மூலமாவே. இவரோட கோபத்தை அங்கிருந்து ஆஃபீஸர்ஸ் உணர்ந்திருக்காங்க. அவங்க இல்லைங்க இது போல அது போலன்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாத்தையும் பிரச்சனை சால்வ் பண்ண அது இதுன்னு எவ்வளோ சொல்றாங்க. ஆனால் ரவி அவர்கள் கேட்குற மாதிரி தெரியல. ஏன்னா அந்த பெண்மணி அவ்வளோ தூரம் அலையா அலைஞ்சிருக்காங்கன்னா எந்த அளவு அவங்க மனசுல குழப்பத்தை அந்த குறிப்பிட்ட காவல் அதிகாரிகள் விதைச்சிருப்பாங்க, இதை அவர் தெளிவாக தெரிஞ்சிருக்கு. அதனால தான் போலீஸ் ஆஃபீஸர்ஸ் என்ன சொல்லியும் நம்மால திட்டிக்கிட்டே இருந்தார்.
அடிச்சு புருஷன் குரோம்பேட்டை ஹாஸ்பிட்டல்லாம் இருந்துட்டு ஒரு நடவடிக்கை எடுக்கலன்னு சொல்லி இங்க வந்துட்டு இருக்காங்க 4 தடவை. பள்ளிக்கரணை ஸ்டேஷன் உங்களை எல்லாத்தையும் கூண்டோட அப்படியே தூக்கி கன்னியாகுமரி திருநெல்வேலியில அடிச்சிருவோம் பாத்துங்க. ரைட்டர்ல இருந்து கான்ஸ்டபிள் இருந்து இன்ஸ்பெக்டர் வரலும் எல்லாரும் அங்க போய் நீங்க அவ்வளவுதான் அந்த தனுஷ்கோடியில அலைய நீங்க தான் இருப்பீங்க நீங்க. ஓவர்.
Pallikaranai SI to mic 3ங்க sir. Sir, இப்போ யாருன்னு வந்தாங்கன்னா கூட பார்க்குறேங்க சார். இது வரைக்கும் என்கிட்ட எதுவும் வரலைங்க சார். வந்தாங்கன்னா நான் கரெக்டாக பாயிண்ட் பண்ணி தரேங்க சார். வணக்கங்க சார்.
சரியா நடவடிக்கை எடுக்காம சும்மா வெட்டித்தனமா நீங்க வேற ஏதாவது வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னு சொன்னீங்கன்னா கூண்டோட எல்லாத்தையும் காலி பண்ணிடுவோம், பாத்துங்க. ஓவர்.
AC sir to mike 3 sir, very good morning sir. நான் ப்ராப்பராக ஃபுல்லாக பண்ணி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துறேன் சார். எனி பெட்டிஷன் வந்தாலும் யார் வந்தாலும் நம்ம பொலைட்டாக ட்ரீட் பண்ண சொல்லுவோம் சார். இதை என்ஷூர் பண்ணிடுறேன் சார். ஓகே sir.
ஏங்க ஒரு பொம்பளை வந்து ஹர்ட் கேஸ் வந்திருக்கு, 4 தடவை இங்க வர்றா, நீங்க ஒரு நடவடிக்கை எடுக்க முடியாது. என்ன ஸ்டேஷன் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னா போலீஸ் எதுக்குங்க இருக்கிறீங்க? அங்க காவலர்கள்லாம் என்னங்க நீங்க? பொதுமக்கள் சேவகர்கள்ங்கிறீங்க, பொதுமக்களை துன்புறுத்துறதுக்கு எல்லாம் இருக்கீங்களா நீங்க?
போலீஸ் ஸ்டேஷனுக்கு பிரச்சனை அப்படின்னு யாராவது வராங்க அப்படின்னா, பொதுமக்கள் வராங்க அப்படின்னா அவங்கள கவனிங்க. அதை விட என்ன பெரிய வேலை உங்களுக்கு இருக்க போகுது? அதை விட்டு சும்மா அவங்கள அலக்கழிச்சிட்டு இருக்கிறது இதெல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு கடிஞ்சுக்கிட்டாரு.
AC sir to mike 3 sir, very good morning sir. சாரோட இன்ஸ்ட்ரக்ஷன் உத்தரவுலாம் தெரிஞ்சுங்க சார். நான் ப்ராப்பராக ரோல் காலில் ஃபுல்லாக பண்ணி each and every constable come up to SI inspector பண்ணி மனிதனாக வரதுக்கு உடனடியாக ஆக்ஷன் எடுக்க தக்க அறிவுரை கொடுத்துறேன் சார். சாரோட இன்ஸ்ட்ரக்ஷன் தான் கேரி பண்ணுங்க சார். வரும் sir.
அதே போல ஆல் ஸ்டேஷன்ஸ் கண்ட்ரோல் சொல்லி ஏதாவது சைபர் கிரைம் சம்பந்தமா புகார் வந்துச்சுன்னா அந்த போலீஸ் ஸ்டேஷன் வந்தானா உடனே போட்டு சிஎஸ்ஆர் கொடுத்தோட சொல்லு. மற்றபடி அதை அப்படியே பின்னாடி டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம். எல்லாத்தையும் இங்கே அனுப்பிச்சு விட்டா என்ன? சைபர் கிரைம் ஏதாவது போனா உடனே இங்கே அனுப்பிச்சு விடு, அங்க போ, ஹெட் குவார்டர்ஸ் போனா எங்க போவான் ஹெட் குவார்டர்ஸ்? வந்தவனை குறையோட வர்றவனை உட்கார வச்சு பெட்டிஷனை வாங்கி அனுப்பிச்சு விடுங்க முதல்ல. ஃபர்ஸ்ட் ஸ்டெப் அதான். வந்த உடனே போ, இங்க போ, அங்க போன்னு அலைக்கழிக்காதீங்க.
Mike 3 sir, regarding cyber crime all offences all petition sir. வந்து அவங்களை பொலைட்டாக ட்ரீட் பண்ணிட்டு சிஎஸ்ஆர் கொடுத்தது தக்க நடவடிக்கை எடுக்க எல்லாத்துக்கும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருங்க சார். போகிறோம் சார்.
எல்லாரும் ஒழுங்கா வேலையை பார்க்கணும். அப்படி இல்லை இது திரும்பவும் நடந்துச்சு அப்படின்னா எல்லாரையும் கூண்டோடு தூக்கிடுவேன் அப்படின்னு சொன்னவர் tambaram commissioner.
பாத்துங்க, ஸ்ட்ரிக்டா எடுங்க. என்னை பொறுத்தவரை வந்து வேலை ஒழுங்கா பார்க்கணும். என்னுடைய I don't expect any other thing except the good work from you all. இல்லைன்னா எனக்கு வந்து நான் வந்து எராட்டிக் பர்சன், நல்லா இருப்பேன். இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை வந்துன்னு சொன்னா கூண்டோட தூக்கிடுவேன் எல்லாத்தையும். ரொம்ப மோசமான வழியில் இருக்கும். All stations please be careful.
AC early sir to Mike 3 sir. எல்லா இன்ஸ்ட்ரக்ஷன் சாரோட ரிசீவ் பண்ணுறேன் சார். எல்லாம் ப்ராம்ப்டாக ப்ராப்பராக பார்க்க சொல்லுங்கள் சார். ரொம்ப கண்ணியமாக நடந்துக்க சொல்லுங்கள் சார். உடனடியாக ஆக்ஷன் எடுக்க சொல்லி எல்லாத்துக்கும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருங்க சார். வரும் சார்.
வாக்கி டாக்கி தெரிக தெரிக நம்மால் என்ன அளவு ரைடு விட்டுருக்காரு பார்த்தீங்களா? இதுக்கப்புறம் அந்த குறிப்பிட்ட ஸ்டேஷனில் இருக்கிறவங்க அண்ட் இவரோட தலைமைத்துவத்தின் கீழே இருக்க காவலர்கள் ஒழுங்காக வேலை செய்வாங்க நம்புறேன். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. ஓகே, என்னப்பா நீ ஏதோ வாக்கி டாக்கியில் பேசிட்டாப்புல, இவரை அவ்வளோ பெரிய பில்டப்லாம் கொடுத்து பேசுகிற அளவுக்கு பெரிய அளவு அப்படின்னு கேட்டிங்கன்னா உண்மையிலேயே பெரிய ஆள் தாங்க. இது நம்ம நாட்டோட சாபக்கேடு. உண்மையிலேயே கஷ்டப்பட்டு மேலே வர்றவங்க கடமை கண்ணியம் தவறாமல் ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்களே, இவங்களை பற்றி நம்ம பெருசாக தெரிஞ்சிக்க மாட்டோம். ஆனால் அந்த நடிகை அந்த நடிகர் அவங்கள பற்றி உடம்புல பச்சை குத்திக்கிறது இந்த கொடுமைலாம் நிறைய பண்ணிக்கிட்டு இருப்போம். என்னத்த பண்ணுறது? ஓகே, ரவி ஐபிஎஸ் அவர்கள் நம்ம தாம்பரம் கமிஷனர் அவர்களோட கடந்த கால ரெக்கார்டை பற்றி ஒன்று ஒன்றா சொல்கிறேன். அதெல்லாம் சொல்லி முடிச்ச பிற்பாடு நீங்கள் ஒரு முடிவுக்கு வாங்க, வேர்த்தான ஒரு நபரை தான் தாம்பரம் கமிஷனை அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்களா இல்லையான்னு சொல்லிட்டு. ஓகே, 1991 இந்த வருஷத்து ஐபிஎஸ் பேட்ச் தான் நம்ம ரவி அவர்கள். மிசோரியில் இவர் பயிற்சியில் இருக்கும்போது ரெண்டு விதமான விளையாட்டுகளில் மனுஷன் மேலே நின்னவர். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா குதிரை பந்தயம், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த ஷூட்டிங் சொல்லுவாங்க துப்பாக்கி சுடுதல். இது ரெண்டுத்துலையுமே டாமினண்ட்டாக இருந்தாருங்க அங்கே. அதுவும் இந்த ரெண்டு விளையாட்டுகள் சம்மந்தமாக எந்த ஒரு போட்டி நடந்தாலும் சரி, அதில் ஒன்று கோல்டு, மேக்ஸிமம் கோல்டு தான், இல்லைனா செகண்டாக பார்த்தீங்கன்னா அந்த சில்வர். இந்த மெடலை அடிக்காமல் மனுஷன் வெளியே வரவே மாட்டார். விளையாட்டில் மட்டும் கிடையாது, படிப்புலையும் நம்மால் கெத்துதாங்க. சைபர் ஃபாரன்சிக், சைபர் செக்யூரிட்டி, இங்கே பார்த்தீங்கன்னா முதுகலை பட்டம் வேற யாரும் இல்லை, நம்மால் வாங்கினது தான். இது கூடவே முத்தாய்ப்பாக பார்த்தீங்கன்னா மதுரை வேளாண் மற்றும் ஆராய்ச்சி கல்லூரியில் டாக்டர் பட்டம் கிடைச்சதும் இவருக்கு தான். தூத்துக்குடி ஸ்ரீவைகுண்டம் இருக்கு பார்த்தீங்களா, அங்கே தான் துணை காவல் கண்காணிப்பாளரா மொத முறையா போலீஸா சார்ஜ் எடுக்கிறாரு நம்ம ரவி அவர்கள். இதை தொடர்ந்து ஓசூர்ல ஏஎஸ்பி, இந்த ஒருங்கிணைந்த நாகை திருவாரூர்ல பார்த்தீங்கன்னா இந்த மாவட்டம் சார்ந்து எஸ்பியா இருந்தார். அண்ட் சேலம் திண்டுக்கல் சரகமா இருக்கட்டும், சென்னை ஆயுதப்படையா இருக்கட்டும், இங்க டிஐஜியாவும் இருந்தவர் நம்ம ஐபிஎஸ் ரவி அவர்கள். இது எல்லாத்துக்கும் முத்தாய்ப்பா இணை ஆணையராகவும் கூடுதல் ஆணையராகவும் பொறுப்பு வகிச்சவர் தான் இவருங்க. எவ்வளவு பொறுப்புகளை தலையில சுமந்துக்கிட்டு இந்த மனுஷன் தொடர்ந்து முன்னேறி வந்திருக்காரு பாருங்க. அந்த காலகட்டங்கள்ல இந்த விழுப்புரம் பகுதியா இருக்கட்டும், நாகை அண்ட் திருவாரூர் இந்த பகுதிகளெல்லாம் சாதி கலவரங்கள் அடிக்கடி மூள வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கும். சாதி கலவரம் எப்பப்பெல்லாம் மூழும் அப்படின்ற அபாயம் ஏற்படுதோ அப்போ ஒருத்தர் களமிறங்குவார், அவர் தான் நம்ம ரவி அவர்கள். இந்த சாதி கலவரங்கள் மூடுறத ஆரம்பத்திலேயே வேறு எடுத்து விட்டுருவாருங்க. இது நிறைய ரெக்கார்ட்ஸ்லையும் இருக்கு. இதில் ஸ்பெசிஃபிக்காக ஒரு கேஸை பற்றி சொல்லியே ஆகணும். இந்த திண்டிவனத்தில் அம்பேத்கர் சிலையை சேதப்படுத்திட்டாங்க ஒரு தடவை. இது ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவான ஒரு கேஸு. இதை கரெக்டாக ஹேண்டில் பண்ணால் மட்டும்தான் இதை தொடர்ந்து கலவரம் ஏற்படுறதை தடுக்க முடியும். அப்பேற்பட்ட கேஸை இவர் எப்படி ஹேண்டில் பண்ணாரு? அந்த சிலையை சுற்றியும் பூந்தோட்டம் அமைச்சிட்டாரு. அமைதிக்கான வழி, பூக்களின் வாசம் மட்டுமே நுகர்ந்துட்டு சைலண்டாக போயிடுங்க போயிடலாம் அப்படின்ற விஷயத்த மேற்கோள் காட்டுற மாதிரி தான் இந்த மனுஷன் ஏதோ ஒரு வேலையை பார்த்துருந்தாரு. இது யாருமே யோசிச்சு பார்த்துருக்க மாட்டாங்க. ரிசல்ட் கிடைச்சதான்னு கேட்டீங்கன்னா கிடைச்சிது. தொடர்ந்து கலவரம் எதுவும் மூடவே இல்லை. நம்ம ஊரில் இருக்கிறது மட்டும்தான் போலீஸ் ஸ்டேஷன், இங்கே இருக்கிறவங்க மட்டும் தான் போலீஸ் அப்படின்னு தான் எல்லாரும் பெரும்பாலும் அப்படி தான் நினைப்போம்.
ஆனால் இவர் கொஞ்சம் வித்தியாசமாக நினச்சிருக்காரு. வெளிநாடுகளுக்கு அவ்வப்போது ரவி அவர்கள் பயணம் மேற்கொள்வாங்க. எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கே இருக்க போலீஸோட விசாரணை எப்படி இருக்கு, அவங்க ஒரு கேஸை எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க, இந்த விஷயங்களை அங்கேருந்து கற்றுக்கிட்டு வந்து இங்கே தமிழகத்தில் அங்கங்கே ஒரு சில போலீஸ் ஸ்டேஷன் சார்ந்து பார்த்தீங்கன்னா மாடல் ஸ்டேஷன்ஸை உருவாக்குவாருங்க. அங்கே இருக்க போலீஸ் ஸ்டேஷன் இங்கே செயல்பட்டால் எப்படி இருக்கும், ஒரு கேஸை இங்கே நம்ம இது போல் அப்ரோச் பண்ணால் எப்படி இருக்கும், புதுசாக இருக்குல்ல, இந்த விஷயத்தை உள்ளே கொண்டு வந்தது இவர் தான். இந்த ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ், இந்த போலீஸாக உள்ள அஃபிஷியலாக வரல அப்படின்னா கூட அதுக்கான முயற்சியில் இருக்கிற பல பேரையும் உள்ளே சேர்ப்பாங்க பார்த்தீங்களா, ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு. இது மாதிரி கிட்டத்தட்ட 40,000க்கும் மேற்பட்டவங்களை விழுப்புரத்தில் மட்டுமே இந்த ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸில் இணைய வச்சவர் இவர் தான். அவ்வளோ வாலண்டியர்ஸை சேர்க்கறதுலாம் சாதாரண விஷயம் இல்லை. அதை சாத்தியப்படுத்துறது ரவி அவர்கள் தான். இவர் ஒரு தடவை வட சென்னையில் கூட சார்ஜ் எடுத்திருந்தாருங்க. அந்த நேரத்தில் ரவுடிசம் பீக்கில் இருந்துச்சு. அந்த ரவுடிசத்தை முழுமையாக ஒழிக்க முடியல அப்படின்னாலும் பாதி அளவாக குறைச்ச பெருமை இவருக்கு இருக்கு. இவர் அந்த டைம்ல குண்டர் சட்டத்தின் கீழே பல ரவுடிகளை பிடிச்சு சிறையில் அடைச்சாரு. அண்ட் அது மட்டும் இல்லைங்க, ஒரு நல்ல விஷயத்தை செஞ்சாப்புல சார்ந்து அதையும் சொல்றேன். அதாவது இந்த சிறையில் அடைக்கப்பட்ட ரவுடிகள்லாம் இருக்காங்களே, அவங்களோட குடும்பம் என்ன பாவம் பண்ணிச்சு, அவங்கள காப்பாற்றணும் பார்த்தீங்களா. இந்த விஷயத்த மனசுல வச்சுக்கிட்டு இந்த ரவுடிகளின் குடும்பத்திற்கான மறுவாழ்வு அப்படின்ற பேர்ல வங்கி கடனுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்தது இவர் தான். இந்த வாக்கி டாக்கில போலீஸாரை போட்டு கீழ்ச்சி எடுத்தாரு பார்த்தீங்களா, என்னங்க மக்களுக்கு சேவை பண்ற நீங்களே இப்படி பண்ணலாமா அது இதுன்னு சொல்லிட்டு. அப்பேற்பட்ட நம்ம ரவி ஐபிஎஸ் அவர்கள் ஒரு குறும்படத்தை எடுத்திருக்காப்ல. சொல்ல நம்ப முடியல, இதுதான் உண்மை. அதுவும் அந்த குறும்படத்தோட டைட்டில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, காவலர் நமது சேவகர். புரியுதா எதுக்காக அந்த மனுஷன் வாக்கி டாக்கில உள்ள கத்தனாருன்னு சொல்லிட்டு. அவரு இந்த படத்துல திரைக்கதை எழுதி இதை தயாரிச்சு இதை நடிச்சவருக்காப்புல யாரு, ரவி அவர்கள். இப்பேற்பட்ட ஒரு படைப்பை கொடுத்தவர் இப்போ பொதுமக்கள் அலைக்கழிக்கப்படுறாங்களே போலீஸால, இதை பாக்குறப்ப எவ்வளோ கொந்தளிப்பாரு. இதுக்காக அந்த மனுஷன் வாக்கி டாக்கில அவ்வளோ கத்து கத்தியிருந்தாரு. இந்த குறும்படம் பார்த்தீங்கன்னா சென்னை காவல்துறையோட 150வது ஆண்டு தினம் வெகு விமர்சையா கொண்டாடப்படுச்சு பார்த்தீங்களா. அதை சார்ந்து இவர் எடுத்திருந்ததுங்க. இவர் தலைமையில நம்ம தமிழக காவல்துறை அணி ஏதாவது விளையாட்டுக்கு போகுதுன்னு வச்சுங்க, இந்த இந்திய அளவில் ஒவ்வொரு மாநில போலீஸ் கடையில் விளையாட்டு போட்டிகள் நடக்குது அப்படின்னா அதில் கண்டிப்பாக நமக்கு மெடல் கன்ஃபார்ம், மேக்சிமம் கோல்டு இருக்கும், ரொம்ப ரேராக தான் சில்வர் இருக்கும் இவரோட தலைமையில் போகிறாங்க அப்படின்னா. அது பேட்மிண்டன்லாம் போனீங்கன்னா நம்ம தான் கோல்டு அடிச்சுட்டு வருவோம். இந்த மனுஷன் கூட்டு போகிற டீம் அந்தளவு வெயிட்டாக செட் பண்ணி கூட்டு போவாப்புல. இவ்வளோ திறமைகளுங்க. ஒரு பக்கம் எஜுகேஷன்லேயே மேலே இருக்காரு, இன்னொரு பக்கம் இந்த கலை சார்ந்த விஷயங்களே மேலே இருக்காரு. இது எல்லாம் தாண்டி இந்த காவல் பணி அப்படின்னு வந்துருச்சுன்னா அதில் எல்லாரோட மேலே இருக்கார். இவ்வளோ திறமைகளை தனக்குள்ளே வச்சிருக்க ஒரு நபர் தான் ரவி ஐபிஎஸ் அவர்கள். அண்ட் இவரோட திறமைக்கு அங்கீகாரம் கிடைச்சிதான்னு கேட்டிங்கன்னா தேசிய அளவில் கிடைச்சிருக்கு, மாற்று கருத்தே இல்லை. 2 தடவை குடியரசுத் தலைவரோட மெடலை வாங்கினது நம்மால் தான். 2007 சிறந்த சேவைக்காகவும் 2016 புகழ்பெற்ற சேவைக்காகவும் 2 முறை அந்த மெடலை தன்னகத்தை வாங்கினாருங்க. இதுதாண்டா போலீஸ் அப்படின்னு ஒரு சில தெலுங்கு படங்கள் தமிழில் வரப்ப அப்படியே டப்பிங்னு சொல்லிட்டு டைட்டில் மாற்றுவாங்க பார்த்தீங்களா.
அந்த டைட்டில் எதுக்கு பொருந்ததோ இல்லையோ, யாருக்கு பொருந்ததோ இல்லையோ, நம்ம ஆளுக்கும் நம்ம ஆளோட வாழ்க்கைக்கும் தெளிவாக பொருந்தது. ஒவ்வொரு போலீஸும் சைலேந்திர பாபு அவர்கள் மாதிரியும் ரவி அவர்கள் மாதிரியும் இருந்தாலே தமிழகத்தில் குற்ற எண்ணிக்கை அப்படின்றது ரொம்ப வெகுவாக குறைஞ்சிரும். முழுசாக களை எடுக்க முடியாது. ஏன்னா தப்பு பண்ணாத மனுஷன் இல்லை, தப்பு பண்ணாதவன் மனுஷனே இல்லை அப்படின்றக்கப்ப முழுசாக களை எடுக்க முடியாது. ஆனால் ஓரளவுக்காச்சும் குற்றங்களை தடுக்க முடியும். இந்த ரெண்டு போலீஸ் ஆஃபீஸர் மாதிரி ஒவ்வொரு போலீஸ் ஆஃபீஸரும் லா அண்ட் ஆர்டரில் இருந்தாங்க அப்படின்னா பார்க்கலாம். இவர் ஒருத்தரை பற்றி இவ்வளோ சொல்லியிருக்கேன், இதை பார்த்து எத்தனை போலீஸார் இவரை மாதிரி இருக்கணும், இல்லைன்னா எத்தனை யங்ஸ்டர்ஸ் இவரை மாதிரி நானும் போலீஸ் ஆகணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்கன்னு சொல்லிட்டு அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் நேயர்களே, நம்மளோட மாயம் டிவி யூடியூப் சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண விரும்புனீங்கன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக போட்டு பின் பண்ணியிருக்க லிங்கை அதை கிளிக் பண்ணி நம்மளோட புது சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.